கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இன்றைக்கு எறும்பை குறித்து நாம் தியானிக்கலாம். எறும்பை பற்றி வேதத்தில் இரண்டு இடங்களில் மட்டும்தான் இருக்கிறது. ஒன்று நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலும், நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலும் வாசிக்கிறோம். இந்த எறும்பு ஒரு சின்ன உயிரினம்தான். எறும்பினிடத்தில் போய் ஞானத்தை கற்றுக்கொள் என்று வேத வசனம் கூறுகிறது. ஏனென்றால் தேவன் எறும்பினிடத்தில் மகா ஞானத்தை வைத்திருக்கிறார். இந்த எறும்பு மகா ஞானம் உள்ளது. அந்த மகா ஞானம் என்னவென்று பார்க்கலாமா? முதலாவதாக, எறும்பு தன்னொழுக்கமுடையதாய் இருக்கிறது. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில், அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் தான் போகும் வழியில் ஒழுங்கும் கிரமமுமாகவும் வரிசை வரிசையாகவும் செல்லுகிறதை நாம் காணலாம். அதுபோலவே நம்முடைய ஜீவியத்தில் செல்ஃப் டிசிப்ளின் நமக்கு தேவை. தன்னொழுக்க முடியவர்களாய் காணப்பட வேண்டும். இரண்டாவதாக, நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில், கோடை காலத்தில் அறுவடை நடக்கும் நேரத்தில் தனக்கு ஆகாரத்தையும் சம்பாதித்து தானியத்தையும் சேர்த்து வைக்கும். அதுபோல நாமும் வெப்பமும் உஷ்ணமுமான கோடை காலத்தில் சோம்பேறித்தனப்பட்டு வேலைக்கு போகாமல் முடங்கி தூங்காமல் சுறுசுறுப்பாய் ஞானமாய் நடந்து கொள்வோமானால் வறுமை நம் குடும்பத்தை தாக்காது. அருமையானவர்களே, சோம்பேறிகளுக்கு முன்மாதிரியாய் இந்த எறும்புகள் திகழ்கின்றது. மூன்றாவதாக, இந்த எறும்பு காலத்தை பிரயோஜனப்படுத்தும். காலத்தை பிரயோஜனப்படுத்தும் ஞானமுள்ளதாய் இருக்கிறது. எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் வாசிக்கிறோம், நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பரிசுத்த பவுல் எபேசியர் நிருபத்தில் கூறுகிறார். நம்முடைய தேவனும் கூட அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார் என்று பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனத்தில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நாமும் கூட நம்முடைய அன்றாட வேலைகளை குறித்த நேரத்திலும் காலத்திலும் தாமதமின்றி செய்து முடிக்க பழக வேண்டும். நேரங்களையும் காலங்களையும் வீணடிக்க கூடாது. இந்த மூன்று காரியங்களையும் நாம் தியானித்து நம்மை ஆராய்ந்து பார்த்து கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போமாக.